மத்திய அரசு தரமாகவும் கல்வி நிறுவப்பற்றி தர முடியமான கடைமொழி நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் காலையில் சமூக வலைத்தளத்தில் இந்த பதிவு போட்டிருந்தாங்க அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்துருந்தோம் சமூக வலைத்தளத்தில் ஆனால் அக்கா அவர்கள் ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும் கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சூழ்நாள் உருளாண்டு மத்திய அரசு பல ஹெண்டில் பல பணம் வருது அது ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலை இப்போ இது வந்து சமகிரக சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் கெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறியிருக்கு மாறி இருக்கு சர்வ சிக்ஷா அபியான் இருக்கு ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பிஎம்சி பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம் எதற்காக சொன்னாங்க அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க சமகரக சிக்ஷா பண்ட் எதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும் கண்டுபிடிக்க முடியாது பிரதான் ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அதை அவங்க திருச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியான

ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துகிறாங்க ஏ எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பற்றி சரியாக சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபஸ்ட் பேஜில் போட்டுக்கிறாங்க எங்கே கல்வியில் லேக்குன்னா இருக்குன்னு பின் பாயிண்ட் பண்ணும் இவங்க ஏசரையே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஸோ இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்கிறாங்க இல்லை நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனால் ஏசர் எல்லாமே ரெக்கார்டட் தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க

எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க ஒரு கேள்வியை கேட்குறீங்க ஒரு பதில் சொல்கிறாங்க நாங்கள் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் கட்சியில் தொண்டர்களாக இருக்கிறோம் எங்குகிட்ட ஒரு கேள்வி கேட்கிறீங்க எல்லோருடைய நோக்கமும் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வீட்டுக்கு அனுப்புறவர்கள் இந்த மாற்றங்களுக்கு இல்லை காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அன்னைக்கு ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக மாற்ற கொண்டு போகிறாங்க ஆனால் திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டு இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க அதனால என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயம் பாஜகிறது கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்குறோம் கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கிறோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் நான் என்டிஏ எப்படி இருக்கும் என்டிஎம் அமைப்பு எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்கள் பேசும்போது கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க டிடிஏ அவர்கள் பத்திரிகை பற்றி சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும்

எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியா இல்லை நம்ம தொடர்ந்ததை தரவுகளோடு பேசுறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல கூட அதிகமா இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்றுக்கலையா நாம சொல்வது அரசு பள்ளியில மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம் தனியார் பள்ளியில மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்க மொழிக் கொள்கையை திரிக்கிறோன்னு

குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திர வித்தியாலயம் பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லி அமைச்சர் பதில் சொல்லிருக்காங்க குறைந்தபட்சம் ஒரு க்ளாஸில் மாணவச் செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூலில் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க இன்றைக்கு முதலமைச்சர் ஒரு படி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனை அவங்க சொல்லலாமே எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல இன்னைக்கு மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயம் மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமாக பார்லிமெண்ட்டில் நாம் சொல்லிய பிறகு கேந்திர வித்தியாலயம் தமிழே சொல்லி கொடுக்கல ஏன்னா நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் கேந்திர வித்தியாலயம் தமிழ் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்கிறாங்க ஏன்னா அங்கே அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பிலிருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாமா அப்படிங்கிறது எங்களுடைய தொடர்பு பிரச்சனை நேற்று வந்து முதலமைச்சர் பேசும்பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்க நான் பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பற்றி யார் சொன்னால் டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷன் அது கமிஷனும் போடல எப்போ டீலிமிட்டேஷன் நடக்கும்னு யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்கள் போகிறோம் வானத்தியக்காரங்க எல்லாரும் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு போறீங்களானே நான் வந்து அண்ணன் கிட்ட சொல்றேன் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க இது அனைத்தும் கற்பனை கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்பு என்ன எட்நூத்தி நாங்க சொல்ல வேண்டும் இருபத்தி இரண்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்ல வேண்டும் இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில் தான் வரும் சொல்லவே இந்திய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்கப்பட்ட கூடுதலில் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்குங்க டீலிமிட்டேஷனை பற்றி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்டில் பேசும் ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில் வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் குரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்க கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கிறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங்ல ஒரு பேசிஸ் வேணும்ல இப்ப நம்ம டி லிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா லிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்புறாரு தான் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொருடத்துக்கு போறாரு ஏற்றுக்கொள்ள முடியும் சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்க எல்லாரும் கொடுக்கறாங்க நாங்க எல்லாத்துக்கு தான் கலப்புறோம் எங்களுக்கு யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்தில் நிலச்சி வரணும் நல்லா வரணும் அப்படிங்கிறது தான் நோக்கம் தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும் என்டிஏல யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்தில் பேசுவோம் அதிமுக வந்து வரவே ஆனால் வருகின்ற காலத்தில் பேசுவோம் அது அனிதா ராதாகிருஷ்ணோட அறியாமையை காட்டுங்க ஏன்னா இடி கேஸ்ல அரெஸ்ட் ஆனார்ல இடி கேஸ்ல வந்து சார் ஷீட் அவர் மேல போட்டிருக்கல அரெஸ்ட் ஆகல சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்டிருக்கு அதனால் அனிதா ராதாகிருஷ்ணன் அறியாமையை காட்டுது திமுக காரை ஸ்மகிள் பண்ணிகிட்டு இருக்கான் நேற்று எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம் ஆம்பி திட்டம் மைன் நீங்கள் கொக்கைன் பூசு பூசாக கேட்காத வார்த்தையெல்லாம் திமுக காரை மீனவர் என்கின்ற போர்வையில் ஸ்மகிள் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அது தப்பு இல்லையா அப்போ இலங்கை கோஸ்ட் கார்டு வந்து பிடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாற்றாங்க அதைத்தான் நான் சொல்லி காட்டுறேன் திமுக காரை இதை பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தலில் ஈடுபட்டிருக்கான் இது அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாதா அங்கே இருக்கக்கூடிய எம்பி நவாஸ்கனுக்கு தெரியாதா யாருமே கடத்தல எந்த விதமான நார்கோட்டிக் பொருள் ஐசியில மாட்டலையா அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில் போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால இன்னைக்கு திமுக கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலீஸ் போட்டு கடத்தல்காரர்களை பிடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் இந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்களுக்கு எத்த பெரிய ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா ஆனால் ஊழல் பண்றவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கண்ணா இடி கேஸ் ஒரு நாள் இல்லையா பிலிப்பைன்ஸ்ல போட்டு வாங்கினாரு இங்க போட்டு வாங்கினாரு ஆனால் என்ன அறியாமையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிக்கொண்டிருக்கிறார் Baiklah apa-apa